அவர் அண்ணா என்று கூட தெரியாமல் எம்.ஜி.ஆர் வந்திருக்கிறாரா என்று அவரிடம் கேட்டனர். உடனே அண்ணா அவர்கள் கொஞ்சம் கூட பதற்றப்படாமல் இதோ பின்னால் இருக்கிறார் என்று அடையாளம் காட்டிவிட்டார். வழிநெடுக கூடியிருந்த மக்கள் கூட்டம் எம்.ஜி.ஆர் எங்கே என்று தேடினார்களே ஒழிய ஆர்ப்பரிக்கவில்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற திரைப்பட பாடல் ஒலிக்காத நாளும் இடமும் இல்லை என்றே கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிலும் அவர் அமெரிக்க மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றார். அனைவருக்கும் வணக்கம். எந்த தலைவரும் பதவிக்கு வந்துவிட்டால் அவர்களுடைய செல்வாக்கும் இயல்பாக குறைந்துவிடும். இதற்கு விதிவிலக்காக அமைந்த தலைவர்களும் நாட்டில் இருக்கின்றனர். அந்த வகையில் இருந்தவர்தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி.ஆர் அவர்கள். அவர் ஆட்சியில் இருந்தவரை யாராலும் அவரை தோல்வியுறச் செய்ய முடியவில்லை. அவர் மறைந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவரது செல்வாக்கு குறையவில்லை என்பதை அண்மையில் நிகழ்த்தப்பட்ட ஆய்வு ஒன்று கூறுகின்றது. ஒருமுறை எம்.ஜி.ஆர் அவர்கள் சென்னையிலிருந்து மதுரைக்கு காரில் சென்றார். திருச்சிராப்பள்ளியை அடைந்ததும் எம்.ஜி.ஆர் ஒரு பரீட்சையில் இறங்கினார். காரில் போகும் பொழுதே தனது தொப்பியையும் கருப்பு கண்ணாடியையும் கழற்றி வைத்துக் கொண்டார். வழிநெடுக கூடியிருந்த மக்கள் கூட்டம் எம்.ஜி.ஆர் எங்கே என்று தேடினார்களே ஒழிய ஆர்ப்பரிக்கவில்லை. பிறகு மேலூரை நெருங்கிய போது தொப்பியையும் கண்ணாடியையும் வழக்கம் போல் அணிந்து கொண்டார் எம்.ஜி.ஆர். அதற்கு பிறகு எம்ஜிஆரை கண்ட மக்கள் ஆரவாரம் செய்து அவரை வரவேற்றனர். உடனே எம்.ஜி.ஆர், என்னை விட என் தொப்பிக்கும் கருப்பு கண்ணாடிக்கும் தான் மிகுந்த மரியாதை போலும் என்று சொல்லி சிரித்தார். மக்களின் மரியாதையை பெறுவதன் வாயிலாகவே செல்வாக்கை பெற முடியும். அதற்கு மக்கள் நம்மீது நம்பிக்கை வைக்கும் வகையில் நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். கடுமையாகவும் உழைக்க வேண்டும் என்பதிலும் எம்.ஜி.ஆர் பெரிதும் நம்பிக்கை கொண்டிருந்தார். எம்.ஜி.ஆர் மக்களை எவ்வாறு நேசித்தாரோ அதேபோல் மக்களும் அவரை நேசித்தனர். குறிப்பாக ஜாதி, மதம், அரசியல் என்று எதையும் பாராமல் அனைத்து தரப்பு மக்களும் இறை வழிபாடு நடத்தியது இதுவரை வரலாறு காணாத காட்சியாகும். அதே நேரத்தில் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற திரைப்பட பாடல் ஒலிக்காத நாளும் இடமும் இல்லை என்றே கூறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான பொது தேர்தல் நடந்தது. எம்.ஜி.ஆர் உயிருடன் இருக்கிறாரா, உணர்வுடன் இருக்கிறாரா என்ற சந்தேகங்கள் எழுப்பப்பட்டாலும் தமிழக மக்கள் சிறிதும் தயக்கமின்றி அவரை வெற்றி பெறச் செய்தனர். இதனால்தான் எம்ஜிஆரை படுத்துக்கொண்டே ஜெயித்தவர் என்று சொல்வார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் குண்டடிப்பட்டு இருந்த போதும் படுத்துக்கொண்டே தனது தொகுதியில் ஜெயித்தார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிலும் அவர் அமெரிக்க மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றார். எனவே படுத்துக்கொண்டே ஜெயித்த ஒரே தலைவர் எம்.ஜி.ஆர் என்று கூறுவார்கள். அமைச்சரவை கூட்டத்திலும் கூட எந்த திட்டங்களானாலும் பட்ஜெட்டுகள் போடுவதென்றாலும் பாமர மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று பார்த்து ஒப்புதல் தருவார். அரசின் திட்டங்கள் பாமர மக்களின் வாழ்க்கை செலவை குறைக்கும் வகையில் அமைய வேண்டும் என்பது எம்ஜிஆரின் எண்ணமாகும். அரிசி விலையையும் பேருந்து கட்டணத்தையும் உயர்த்த ஒப்புக்கொள்ள மாட்டார். குடிசைக்கு ஒரு விளக்கு திட்டம், இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம், இலவச மின்சாரம் போன்ற பல திட்டங்கள் இவ்வகையை சேர்ந்தவையே. அதனாலேயே அவரது ஆட்சி ஏழைகளின் ஆட்சியாக திகழ்ந்தது. ஒரு முறை அறிஞர் அண்ணாவுடன் எம்.ஜி.ஆர் சென்னையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு காரில் சென்றார். அண்ணா அவர்கள் வழக்கம் போல காரின் முன் சீட்டிலும் எம்.ஜி.ஆர் அவர்கள் பின் சீட்டிலும் இருந்தனர். பெரம்பலூருக்கு அப்பால் சென்ற பொழுது காரை சாலையின் ஓரமாக நிறுத்தினர். அப்போது அங்கு ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் காரில் இருந்த கொடியை பார்த்துவிட்டு நேராக முன் சீட்டில் அமர்ந்திருந்த அண்ணாவிடம் வந்து அவர் அண்ணா என்று கூட தெரியாமல் எம்.ஜி.ஆர் வந்திருக்கிறாரா என்று அவரிடம் கேட்டனர். உடனே அண்ணா அவர்கள் கொஞ்சம் கூட பதற்றப்படாமல் இதோ பின்னால் இருக்கிறார் என்று அடையாளம் காட்டிவிட்டார். எம்ஜிஆருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அண்ணா எத்தகைய தலைவர் என்பதையும் தன்னோடு இருப்பவர்கள் தன்னை விட செல்வாக்காக இருந்தாலும் அதற்காக பொறாமைப்படாமல் பெருமைப்படக்கூடியவர் அண்ணா என்பதனை இந்நிகழ்ச்சியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். எம்.ஜி.ஆர் இறுதி வரைக்கும் அண்ணாவின் பெயரை உச்சரிக்காமல் எந்த செயலையும் செய்ய மாட்டார். எந்த ஒரு கூட்டம் முடியும் போதும் அண்ணா நாமம் வாழ்க என்றும் கூறுவார். ஒரு தலைவருக்கு இலக்கணம் அறிஞர் அண்ணா என்றால் தகுதியான வாரிசுக்கு இலக்கணம் எம்.ஜி.ஆர் தான். எம்.ஜி.ஆர் இளமையில் வறுமையை சந்தித்தவர். தனது அண்ணனும் தானும் சிறு வயதில் கும்பகோணத்தில் இருந்தபோது மூன்று நாட்கள் பட்டினி கிடந்ததாகவும் பரிதாபப்பட்ட எதிர் வீட்டு தாய் எம்ஜிஆரின் தாயிடம் தந்து குழந்தைகளுக்கு சோறாக்கி தரும்படி கூறினார். அன்று அந்த எதிர் வீட்டு தாய் செய்த உதவியால் தான் இன்று உங்களுக்கு ஒரு எம்.ஜி.ஆர் கிடைத்துள்ளார் என்று அவரே பல கூட்டங்களில் கூறியுள்ளார். இந்த அனுபவத்தால் பிறந்ததுதான் சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை அதிகாரிகள் எளிதில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த திட்டத்தால் பணம் செலவாகும் என்றனர், ஊழல் பெருகும் என்றனர். ஆனால் எம்.ஜி.ஆர் இந்த திட்டத்தை எப்படியும் கொண்டு வந்தே தீர வேண்டும் என்று உறுதியாக இருந்து அதில் வெற்றியும் பெற்றார்.
பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தை செயல்படுத்தியதால் மூன்று நன்மைகள் ஏற்பட்டன. ஒன்று, அனைத்து பிள்ளைகளும் ஒன்றாக உட்கார்ந்து உணவு உண்பதால் சமத்துவம் ஏற்பட்டது. இரண்டு, படிக்கிற காலத்தில் பள்ளியில் பிள்ளைகளுடைய இடைநிற்றல் தவிர்க்கப்பட்டது. மூன்றாவது, மதிய வேளையில் பட்டினியால் வாடிய குழந்தைகளுக்கும் உணவு கிடைத்தது ஆகியனவாகும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களில் மனங்களில் நிற்பவர் யார் என்று எம்.ஜி.ஆர் பாடல்களில் ஒரு பாடல் வரியாக வரும். அதற்கு எடுத்துக்காட்டாகவே எம்.ஜி.ஆர் வாழ்ந்துள்ளார். எத்தனையோ நடிகர்கள், தலைவர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து சென்றாலும் எம்ஜிஆரை போன்ற ஒரு சிலரே மக்களின் மனங்களில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது, அண்ணா சொன்னது போல் மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களோடு வாழ் என்பதனை கடைபிடித்தாலே மக்களின் மனங்களில் இடம் பிடித்து விடலாம். எம்.ஜி.ஆர் அதைத்தான் செய்தார். அதனால்தான் அவர் இன்றும் மக்களின் மனங்களில் மங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மக்களுக்காக மக்களோடு மக்களாக வாழ்பவனே மாபெரும் தலைவன். அப்படி மக்களோடு மக்களாக கலந்து வாழ்ந்த எம்.ஜி.ஆர் இன்னும் சில நூற்றாண்டுகள் அல்ல, பல நூற்றாண்டுகள் பேசப்படுவார். நன்றி, வணக்கம்.